ஒரு திகிலூட்டும் ஒரு மரண உடல் படும் பாடை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதோ பாருங்கள். இங்கு இரத்தமும் சீழும் மலமும் கலந்து ஓடும் இந்த கலவையில் இந்த மரண உடல் படும் பாடை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பாருங்கள். இந்த உடல் பயங்கரமாக படும் சித்திரவதையையும் பாருங்கள். ஒவ்வொருவரும் தப்பு செய்யும்போது அந்த தப்புக்கு ஏற்ற மாதிரி தண்டனை நிச்சயம் உண்டு என்பதற்காக இந்த மலமான இரத்தத்தை கடந்து, பத்தாததற்கு அந்த நெருப்பையும் கடந்து அந்த வானிலையில் ஏறி போகும் அந்த நிலைமையை பாருங்கள். அந்த மலையில் இருக்க அந்த இதை பாருங்கள். நம் ஆத்மா படும் பாடையும் பாருங்கள். ஐயோ, இது துடிக்கிறது என் மனசு. ஐயோ, இந்த வேணாம் என்கிறது. ஐயோ, இது நினைத்தாவே கொடூரமாக இருக்கிறது. அதனால் யாருமே தப்பு செய்யாமல் முடிந்த அளவுக்கு நல்லவர்களாக இருப்போம். DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.